நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் இந்தியா வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பிளேயர்ஸையும் போயிட்டு பார்த்துருக்காருங்க. அது வந்து இப்போ வைரல் ஆயிட்டு வருது. பார்த்தது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஒன்று பண்ணியிருக்காரு. சரி வாங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் T20 world cup வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இடையில நிறைய மேட்ச் வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு தோத்தாங்க. ஏன் உதாரணத்துக்கு போன வருஷம் நடந்த ODI world கப்பில் கூட நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு ஆஸ்திரேலியா கூட வந்து தோத்தாங்க. அப்பவுமே நம்ம நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லுவாரு. சரி விடுங்க, நெக்ஸ்ட் வேர்ல்டு கப் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்தியன் டீமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேர்ல்டு கப் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் டிராவிட்டோட கடைசி கோச்சிங் மேட்ச் அதுதாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா ரெண்டு பேரும் ரிட்டையர் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரவீந்திர ஜடேஜாவும் ரிட்டையர் ஆயிட்டாரு. ஸோ இவங்க மூணு பேருமே நம்ம இந்தியன் டீமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயர்ஸ். இருந்தாலும் அவங்க வந்து T20 தான் ஓய்வு வாங்கியிருக்காங்களே தவிர அடுத்த வருஷம் வரப்போற சாம்பியன்ஸ் டிராஃபி வந்து கண்டிப்பா விளையாடுவாங்க. அது வந்து 50 ஓவர் மேட்ச் தான். இது வரைக்கும் நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ICC நடத்தின 6 டோர்னமெண்ட் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மொத்தம் 6 டிராஃபி வந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து ஆஸ்திரேலியா டீம் தான் இருக்காங்க. மொத்தம் 10 டிராஃபி வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமும் நல்ல பலமான டீமா தான் தெரியுறாங்க. விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே அடுத்த சாம்பியன்ஸ் டிராஃபி கண்டிப்பா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த எல்லா சீரிஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கூட்டு போயிருக்காருங்க. அதாவது எல்லா டோர்னமெண்ட்லயுமே ஃபைனல்ஸ் கூட்டு போயிருக்காரு, இல்ல செமிஃபைனல் வரைக்கும் கூட்டு போயிருக்காரு. இனிமேல் நம்ம ராகுல் டிராவிட் வந்து பாத்தீங்கன்னா கோச் பண்ண போறது இல்லைங்க. கௌதம் கம்பீர் தான் கோச்சா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் அறிவிச்சாங்க. அதனால தான் நம்ம நரேந்திர மோடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகுல் டிராவிட் நிறைய நேரம் பேசினாருங்க. மட்டும் இல்ல, இந்த மேட்சோட வெற்றிக்கு முக்கிய காரணமே சூரியகுமார் யாதவ் தான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து நம்ம நரேந்திர மோடி கிட்டே சொல்லியிருப்பாருங்க. நம்ம மோடியுமே பாத்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு பாராட்டுவாருங்க நம்ம சூரியகுமார் யாதவ். அது மட்டும் இல்ல, எல்லா பிளேயர்ஸ் கூட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பாருங்க நம்ம நரேந்திர மோடி. அதே ரோஹித் சர்மா கூட தான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாரு. நம்ம ரோஹித் சர்மாவுமே பாத்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி பக்கத்துல தான் உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அப்புறம் உங்க எல்லாரையும் விட ஹர்திக் பாண்டியா தான் இந்த சீரிஸ் ஃபுல்லாவே நல்லா விளையாண்டாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடியை நேரா பாராட்டுவாருங்க. எல்லா பிளேயர்ஸும் பாராட்டிட்டு எல்லாத்துக்கும் கை கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணிருப்பாருங்க. அதாவது டிராஃபியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா ராகுல் டிராவிட் கையில தான் இருக்கும். அதை வந்து நம்ம மோடி கிட்ட வந்து கொடுக்க வருவாங்க. ஆனா நம்ம மோடி வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கையில வாங்கவே மாட்டாரு. அப்படியே ராகுல் டிராவிட் அண்ட் ரோஹித் சர்மா கை வச்சு வைப்பாரு. போன வருஷம் நம்ம நரேந்திர மோடி தான் ஆஸ்திரேலியா டீமுக்கு வந்து டிராஃபி கொடுத்தாரு. இந்த வருஷம் வந்து அவங்க வந்து லீக் ஸ்டேஜோட வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமுக்கு டிராஃபி தொடவே இல்லை. ஒருவேளை அடுத்த வருஷம் நம்ம இந்தியன் டீம் சாம்பியன்ஸ் டிராஃபி ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ல.